ஒரு வேலையில் இருக்கிற யாருக்குமே சட்டப்படியாக செய்யக்கூடிய கடமைகள் உண்டு. இப்போ சாதாரணமாக நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடமைகள் என்பது ஒன்று. இப்போ உதாரணத்துக்கு வயதான பெற்றோர்களை பார்க்கறது கடமை, பெற்ற குழந்தைகளை நன்றாக வளர்க்க வேண்டியது கடமை என்பதெல்லாம் ஒன்று. அதெல்லாம் ஒரு மாதிரி மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒரு கடமை. அதெல்லாம் பெரிய அளவுக்கு சட்டம் அதை என்ஃபோர்ஸ் பண்ணதுன்னு சொல்ல முடியாது. அவங்க கூட இப்போ பெற்றோர்கள் கூட வயது போன காலத்தில் எங்களை பையன் சரியாக பார்க்க மாட்டான்ட்டு கேட்கலாம். அது நீ ஏன் கடமையிலேருந்து தவறுனாயின்னு சட்டம் கேட்கும். ஆனால் த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டின்றதை தாண்டி ஒரு அலுவலில் இருக்கிறப்ப அந்த அலுவலர் இதைத்தான் செய்ய வேண்டும் என்கிற கடமை இருக்கிறது. அதை மாறுறப்ப என்ன ஆகும்னா, அது ஏதாவது ஒரு கோணத்திலிருந்து தப்பித்தால் கூட மறு கோணத்தில் சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்டம் வந்து கொஞ்சம் கடுமையானதாக இருக்கும். நீங்கள் அன்ஃபார்ச்சுனேட்னு ஆங்கிலத்தில் ஒரு சொல் கேள்விப்பட்டிருப்பீங்க. காரணம் சொல்ல முடியாமல் ஒரு கஷ்டம் நடந்துருச்சுன்னா அன்ஃபார்ச்சுனேட் அப்படின்னு சொல்லுவோம். அன்ஃபார்ச்சுனேட், அதனால் இப்படி ஆயிடுச்சின்னு. அதை மாதிரி கிட்டத்தட்ட நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய தாமதங்களெல்லாம் it is very unfortunate. நம்முடைய நீதிமன்றங்களில் எந்த வழக்காக இருந்தாலும் தாமதமாயிடுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்னு சொல்லி தாமதமாகுதுன்னா கூட தவறுன்னு ஒன்று நிகழ்ந்தால் அதுக்கான தண்டனைன்றது ஒன்று கண்டிப்பாக சட்டம் வைத்து கொண்டிருக்கிறதுன்றதை காட்டுறது தான் இந்த வழக்கு. இந்த வழக்கு தான் அதில் ரொம்ப முக்கியம். வழக்கினுடைய பின்னணி என்னன்னா, ஒரு அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறார். அந்த சர்டிஃபிகேட் என்னென்னா சான்றிதழ். அந்த நீதிமன்றத்துக்கு அந்த அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு பெண் மாரடைப்பினால் due to heart attack she டைடுன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறார். மாரடைப்புன்னு தமிழில் சொல்ல பாருங்க. அதனால தான் அந்த பெண் கொண்டு வந்தால் செக் பண்ணி பார்த்தாக்கா மாரடைப்புனால இறந்திருந்தது தெரிந்தது அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டார். இப்போது இந்த இந்த ஒரு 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 மரணம்னு நிகழ்ந்தால் இந்த சர்டிஃபிகேட்ஸ் தேவை. ஏன்னா அது இறுதி காரியங்களுக்கெல்லாம் தேவைப்படும் அது. ஆனால் இது இப்போ இந்த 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 செய்தி இந்த இந்த நிகழ்வு கொஞ்சம் டேர்ன் ஆஃப் ஈவெண்ட் ஆகி என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். இது வந்து போலீஸ் நிரூபிக்கிறாங்க. ஆனால் இப்போ ம மருத்துவர் கொடுத்த சர்டிஃபிகேட் என்ன இருக்குன்னா, வரும்போது இறந்து விட்டாள் மாரடைப்பினால். இப்போ இது ரெண்டும் கான்ட்ரடிக்டரி ஆகுது. ஆனால் இப்போ பியாண்ட் டவுட் போலீஸ் நிரூபிக்கிறாங்க, இது வந்து இயற்கை மரணம் அல்ல, அவள் கொல்லப்பட்டாள்னு நிரூபிச்சிட்டாங்க.
இப்போ நிரூபித்த உடனே என்ன ஆகுதுன்னா, இப்போ வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. நீங்கள் கிரிமினல் வழக்கில் கேள்விப்பட்டீங்களா, A one A two A த்ரீன்னு, அதாவது accused number one accused number two அப்படின்னு ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த ஆர்டர் பண்ணுறப்ப பொதுவாக வந்து அதில் ப்ரைம் அக்யூஸ்டு யாரோ, முக்கியமான குற்றவாளி யாரோ அது ஏ ஒன் இப்படி வரும். இப்போ இந்த வரிசைப்படுத்தினவர்களில் இந்த பெண் வந்து கொல்லப்பட்டாள்னு அக்யூஸ்டை வரிசைப்படுத்துறதுல இந்த மருத்துவருடைய பெயரும் சேர்க்கப்படுது. ஒரு மருத்துவர் இப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறார், அப்போ அவருக்கும் அதில் உடந்தை இருக்குன்ட்டு வழக்கு தாக்கலாயிருச்சு. இந்த வழக்கு விசாரணை நடந்து இதுக்கிடையில் என்ன பண்ணாங்க, அரசு மருத்துவரை வேலையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அவர் குற்றவாளின்னு கீழமை நீதிமன்றம் வந்து தீர்ப்பும் கொடுத்துருச்சு. இப்போ குற்றவாளின்னு தீர்ப்பாயிருச்சு, வேலையிலேருந்து டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் அப்பீல் போகிறார். அப்பீல் போய் அப்பீலில் கீழமை நீதிமன்றத்தில் சொன்ன கருத்துக்களை இன்னும் ரொம்ப உறுதியாக உயர்நீதிமன்றத்தில் வாதாடுறார் அப்பீலில். அது என்னன்னா, அந்த சர்டிஃபிகேட் வந்து பொய். என்னது, வருகிறப்பவே மாரடைப்பினால் அந்த பெண் கொண்டு வந்தார்கள், ப்ராட் டெட் அப்படின்னு சொல்லுவாங்க. கொண்டு வரும்போதே ஆள் உயிர் இல்லை, அது உண்மை. மாரடைப்பினால் இறந்ததா சொன்னது பொய். அப்படி சொன்னதுக்கு மருத்துவர் காரணம் சொன்னார், நான் ரெண்டு பேருடைய சொற்களை கேட்டு நம்பி அந்த சர்டிஃபிகேட்டை நான் கொடுத்துட்டேன். நான் ரொம்ப அவசரமாக இருந்தேன், ரொம்ப வேலையாக இருந்தேன் அன்னைக்கு, நிறைய பேஷண்ட்ஸு, அந்த அழுத்தத்தில் அந்த நோயாளியை கூட்டிகிட்டு வந்த டிரைவர் இருக்கிறார் இல்லையா, ஒரு வாகனத்தில் வச்சு கூப்பிட்டு வந்த டிரைவர் என்ன சொன்னார், அவரே என்கிட்ட சொன்னவர், வண்டியில் ஏறும்போது உயிர் இருந்ததுங்க, வழியில் பிரிஞ்சிருச்சின்னு அவர் சொன்னார். வேற ஒரு மருத்துவர் என்கிட்ட வந்து அது that is due to cardiac அரெஸ்ட்னு சொன்னார். அப்போ இந்த ரெண்டை வைத்துக்கொண்டு பேஷண்ட்டை நான் எக்ஸாம் பண்ணாமல் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டேன். அப்போ அந்த சான்றிதழ் பொய், ஆனால் அந்த பெண்ணுடைய இறப்புக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அதனால் என்னை வந்து அக்யூஸ்டாக சேர்த்தது தவறுன்னு வாதிட்டார். நீதிமன்றம் அதை ஒப்புக்கொள்கிறது. ஒரே காரணம் சொல்லுச்சு, மருத்துவமனைக்கு கொண்டு வருகிறப்பவே உயிர் இல்லை அப்படின்றது போலீஸும் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். அப்ப அந்த மரணத்தில் டாக்டருக்கு எப்படி சம்பந்தம் இருக்க முடியும்? இங்கே வந்தப்புறம் மரணம் நிகழ்ந்தா பரவாயில்ல, அதனால் டாக்டர் வந்து தவறு இல்லை, அதனால் அவர் அவர் குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ இதை காரணம் வச்சு அவரை மறுபடியும் வேலையிலையும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் அவர் அரசு மருத்துவமனையில் அதே பணியில் செய்துட்டார். ஆனால் நிர்வாகம் என்ன பண்ணாங்க, அரசு வந்து அவர் மேலே ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் கொண்டு வந்தாங்க. கடமை தவறினீர்கள், அவர் அதை எதிர்த்து ஹைகோர்ட்டு ரிட்டுக்கு வந்தார். நான் குற்றவாளி இல்லைன்னு உயர்நீதிமன்றமே சொல்லிருச்சு, இப்போ என் மேலே விசாரணை வைக்கிறாங்க, இதை இதை தடுக்கணும்னு ஹைகோர்ட்டுக்கு வந்தார். ஹைகோர்ட் சொன்னாங்க, மரணத்தில் உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தான் உயர்நீதிமன்றம் சொல்லிச்சே தவிர நீங்கள் கடமை தவறி இருக்கிறீர்கள். எவ்வளவு ப்ரெஷர் இருந்தாலும் என்ன வேலை இருந்தாலும் ஒரு டிரைவர் சொன்னார் இன்னொருத்தர் சொன்னார்ன்றதுக்காக ப்ராட் டெட்ன்றவர் டியூ டு ஹார்ட் அட்டாக்னு எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்? அது கடமை தவறியது, கடமை தவறியது குற்றம். அதனால் மரணத்தில் தொடர்பு இல்லைன்னா கூட இந்த என்கொயரி டிசிப்ளினரி ஆக்ஷன் கண்டிப்பாக உங்கள் மேல் உண்டுன்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அப்போ யாராக இருந்தாலும் எந்த நிலையிலே இருந்தாலும் ஒன்றை மறந்து விடக்கூடாது, கடமை என்னவோ அதிலே இருந்து தவறினால் சற்று தாமதமாக ஆனாலும் சட்டம் தன்னுடைய பணியை கண்டிப்பாக செய்யும்.